திருவண்ணாமலைக்கு போனேன், பேசினேன், அங்க இருக்கிற பிரச்சனைகளை பத்தி பேசினேன். அவருக்கு ஜுரம் வந்துடுச்சு. மைக்கை பிடிச்சி என்னென்னமோ உளறிட்டு இருக்கிறார். இவங்க தான் எனக்கு என்னமோ அமைச்சர் கொடுத்தாங்களாம், இவங்க தான் எனக்கு எம்பி ஆக்கினாங்களாம், இவங்க தான் எல்லாம் பண்ணி வச்சாங்களாம். மேடம், யோ, நாங்க இல்லைன்னா நீங்க முதலமைச்சரா வந்திருக்க முடியாது. உங்க கலைஞர் ரெண்டாயிரத்தி ஆறுல முதலமைச்சரா வந்திருக்க முடியாதியா? உங்ககிட்ட இருந்தது தொண்ணூத்தாறு எம்எல் எம்எல்ஏக்கள், எங்க கிட்ட இருந்தது பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. எங்களுடைய ஆதரவு தான் நீங்க ஐந்தாண்டு காலம் கலைஞர் முதலமைச்சரா, கடைசி காலத்துல கலைஞர் முதலமைச்சரா இருந்தது யாரால? எங்களால, யா பாட்டாளி மக்கள் கட்சியால. இந்த அடிப்படை கூட உங்களுக்கு தெரியாத? எத்திராஜுலு வஜ்ரவேலு சவால் வர்றாராம், பாட்டாளி மக்கள் கட்சி தனியா தேர்தலில் நிக்க முடியுமா? இதை நான் கேட்கிறேன் உன்ன. திமுகக்கு வயசு எழுபத்தஞ்சு, எழுபத்தைந்து வயது உள்ள திமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்க தனியா போட்டிடுங்க.
நீங்க தனியா போட்டிடுங்க.
உங்க கூட்டணி கிட்ட நீ எதுவும் வேணாம், தனியா போட்டிடுங்க.
கூட்டணி கிட்ட நீ எதுவும் வேணாம், தனியா போட்டிடுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி தனியா போட்டியிடும், எங்களுக்கு எல்லா தைரியம் இருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி தனி
திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து தேர்தலில் போட்டியிடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் முதல் திமுக தேர்தலில் போட்டியிட்டது. அன்றிலிருந்து இன்று வரை பதினைந்து சட்டமன்ற தேர்தல்கள் நடந்தது. இந்த பதினைந்து சட்டமன்ற தேர்தலிலும் திமுக ஒரு தேர்தலில் கூட தனியா போட்டியிடல. பதினைந்து சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில தான் போட்டியிடுது திமுக.
பதினைந்து சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில தான் போட்டியிடுது திமுக.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வயசு முப்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வயசு முப்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு.
நாங்க கட்சி தொடங்கிய பிறகு ஏழு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம். அதில் மூன்று தேர்தலில் நாங்கள் தனியாக போட்டியிட்டோம் ஐயா. எங்களுக்கு அந்த தைரியம், எங்களுக்கு அந்த தில் இருக்குயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயும் தொண்ணூத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் தனியா நாங்க போட்டிட்டோம் ஐயா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயும் தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் தனியா நாங்க போட்டியிட்டோம்.
திமுகவுல தனியா போட்டிட்டு இருக்க தைரியம் இருக்கா? தில் இருக்காயா?
இல்ல, முடியாது, முடியாது.
இல்ல, முடியாது, உங்களால முடியாதியா. எங்களுக்கு தைரியம் இருக்கு.
எங்களுக்கு